செஞ்சி மற்றும் சுற்று வட்டாரங்களில் பெய்த மழை காரணமாக அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் கொண்டு வந்த 6000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்தன. இதனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் நம்முடைய செய்தியாளர் ஆல்ட்ரின்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நேற்று விவசாயிகள் கொண்டு வந்த சுமார் 6000 நெல் மூட்டைகளானது இன்று திடீரென பெய்த கனமழையின் காரணமாக நெல் மூட்டைகள் முழுவதும் மழையில் நனைந்தன. இதனால் விவசாயிகள் பெரிதும் கவலையடைந்தனர். கடந்த 3 மாதமாக பயிர் வைத்து வந்த பாதுகாக்கப்பட்ட நெற்பயிர்கள் தற்பொழுது திடீரென விற்பனைக்காக கொண்டு வரும்போது திடீரென பெய்த கனமழையினால் நனைந்ததால் நெல் மூட்டைகள் வியாபாரிகள் குறைவான விலைக்கு எடுப்பார்கள் என வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் விவசாயிகளிடம் பெறப்பட்ட நெல் மூட்டைகளும் வியாபாரிகள் அதிக அளவு திறந்த வெளியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதால் அவர்களும் விலை அதிகமாக கொடுத்து வாங்கப்பட்ட நெல் மூட்டைகள் தற்போது மழையில் நனைந்துள்ளதை கண்டு வேதனை அடைந்துள்ளனர். யாரும் எதிர்பார்க்காத நிலையில் இன்று அதிகாலை பெய்த கனமழையின் காரணமாக செஞ்சி பகுதியில் பெரும் சேதம் ஏற்பட்டது. இது செஞ்சி அடுத்த அங்கராயநல்லூர் பகுதியில் தமிழரசன் என்பவருக்கு சொந்தமான 3 எருமை மாடுகள் இடிதாகி உயிரிழந்தன. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் ரோட்டில் 2 மூதாட்டிகள் மழையின் போது ஏற்பட்ட மழை ஊழல் காரணமாக சுவர் இடிந்து விழுந்தது, இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை தீயணைப்புத் துறையினர் விரைந்து மீட்டனர். இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் செஞ்சி பகுதியில் திடீரென பெய்த கனமழையின் காரணமாக ஏற்பட்டதால் பெரிதும் பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். கடந்த 2 மாதமாக கடும் வெயில் வாட்டி வந்த நிலையில் இன்று பெய்த கனமழையின் காரணமாக விவசாயிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஒரு குளிர்ச்சியான சூழலை தற்போது அனுபவித்து வருகின்றனர்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி ஆல்ட்ரின்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.